பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தொப்பையை குறைக்கிறதுக்கு பல பேர் வந்து படாத பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. சிலர் உணவில் டயட் செஞ்சு உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சும் கூட சில தவறான உணவு பழக்கத்தால் தொப்பையை குறைக்கவே முடியாமல் அவதிப்பட்டுக்கிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக தொப்பையை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொப்பை குறையாததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதிய அளவுக்கு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி வந்து நம்ம அதிகம் குடித்தோம்னா கொழுப்பும் நச்சு பொருளும் வெளியேறிடும் நம்ம உடம்புல இருந்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து உணவில் உப்பு மற்றும் சர்க்கரை வந்து அதிகமாக சேர்த்துக்குவாங்க. நீங்கள் வந்து உப்பு மற்றும் சர்க்கரையோட அளவை குறைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடல் எடை குறையும். மேலும் அடிக்கடி நீங்கள் க்ரீன் டீ, லெமன் டீ இந்த மாதிரி ஏதாவது இந்த சுடுதண்ணியில் போட்ட டீயை வந்து குடிக்கலாம். அல்லது வெந்நீர் அடிக்கடி நீங்கள் பருகி வந்தாலும் தொப்பை குறையும். தொப்பையை ஈஸியாக குறைக்கிறதுக்கு வீட்டிலேயே எளிமையான ஒரு பானம் கூட நம்ம செய்யலாம். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு சீரகத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணீரை நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் இஞ்சியை கொஞ்சம் அதில் போடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு அரை பீஸ் கட் பண்ணி அதில் நல்லா புழிஞ்சு விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த பானம் நல்லா வெது வெதுப்பாக மாறினதுக்கப்புறம் நல்லா அதை வந்து வடிகட்டுங்க. வடிகட்டினதுக்கு அப்புறம் அது கூட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கங்க. இந்த பானத்தை நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொப்பை குறையும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் ஒரு அறுபது நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த கெட்ட கொழுப்புகள்லாம் குறையும், தொப்பையும் குறையும். நீங்கள் இதை பண்ணி பார்த்து உங்களுக்கு இதில் சக்ஸஸ் ஏற்பட்டால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.